Hello friends, welcome to Jeevv Kitchen Ulagam. இன்றைக்கி ஒரு சூப்பரான ஹேடை தாங்க பார்க்க போகிறோம். இந்த ஹேடையும் பார்த்தீங்கன்னா வீட்டில் இருக்கிற பொருள் வச்சு தான் செஞ்சுருக்கோம். இது வந்து சூப்பராக எஃபெக்டிவான ஒரு ஹேடைன்னு சொல்லலாம். உங்களுடைய ஹேருக்கு எந்த ஒரு பாதிப்பும் வரவே வராது. அதே சமயத்தில் ஹேரில் வந்து நல்லா இந்த ஹேடை வந்து பிடிச்சிக்கோங்க. நிச்சயமாக வந்து நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இப்போ தான் வீடியோ ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறதா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் சிம்லையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். ஆளுங்கிற ஆப்ஷனை மறக்காமல் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு தான் வரும். உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேஷனுக்கு கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். இப்போ வந்து ஒரு அடிக்கனமான பாத்திரம் எடுத்துக்கோங்க. அதில் வந்து ஒரு ஸ்பூன் மட்டும் வெந்தயம் எடுத்துக்கலாம். அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்பூன் மட்டும் டீ பவுட்ரு எடுத்துக்கோங்க. இப்போ இதை வந்து நல்லா வந்து கருகிற அளவுக்கு வறுத்து எடுத்துக்கலாம். இந்த ரெண்டு பொருளை வச்சு தான் இன்றைக்கி நம்ம ஹேர் டை செஞ்சுருக்கோம். நல்லா எந்த அளவுக்கு கருகணுமோ அந்த அளவுக்கு நல்லா கருக விட்டுக்கோங்க. இப்போ ரொம்ப வந்து உங்களுக்கு புகை வருது அப்படின்னா ஒரு ரெண்டு ட்ராப்ஸ் மட்டும் தேங்காய் எண்ணெய் விட்டுக்கோங்க. விட்டுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு புகை வரவே வராது. இல்லாட்டி கொஞ்சம் மூடி போட்டு மூட்டு நீங்கள் நல்லா வறுத்து எடுத்துடலாம். இது வந்து நல்லா ஆனால் கருகிற அளவுக்கு நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வெந்தயமே தெரியும், உங்களுக்கு டேண்ட்ரஃப் ப்ராப்ளம் இல்லாமல் பாதுகாக்கும். அதே சமயத்தில் வந்து வெந்தயம் வந்து உங்களுடைய ஹேரை வந்து ரொம்ப சுத்தமாக வச்சுக்கும். ஹேர் வந்து அப்படியே பஞ்சு போல் அப்படியே ரொம்ப வந்து நீங்கள் தொட்டு பார்த்தாவே வந்து தெரியும், அந்த அளவுக்கு ஸ்பாஞ்சியாக வந்து உங்களுடைய ஹேரும் இருக்கும். இன்னொன்று வந்து முக்கியமாக பார்த்தீங்கன்னா வந்து முடி வெடிப்பு வந்து வராது, வறட்சியும் இல்லாமல் பாதுகாக்கும். இந்த அளவுக்கு வந்து வெந்தயம் வந்து நமக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. டீ பவுடர் வந்து ஒன்லி வந்து நமக்கு நல்ல கலர் கொடுக்கும், அவ்வளோதான். இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்பூன் மட்டும் நெல்லிக்காய் பவுட்ரு எடுத்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் மட்டும் மருதாணி பவுட்ரு எடுத்துக்கோங்க. இதை வந்து நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. ஒரிஜினல் ம மருதாணி பவுட்ருனால் இந்த அளவுக்கு நல்லா க்ரீன் கலராக இருக்கும். கொஞ்சம் லேட்டாக ஆகும், ரொம்ப நாளாச்சுன்னா தான் கலர் மாறி கிடைக்குங்க. இதில் வந்து கொஞ்சம் நம்ம தண்ணி விட்டுக்கலாம். அதாவது வந்து ஒரு சின்ன டம்ளரில் ஒரு அரை டம்ளர் மட்டும் நல்லா தண்ணி விட்டுக்கிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த அளவுக்கு வந்து நல்லா மிக்ஸ் ஆகணும். இது நல்லா, ஏன்னா இப்போ பாருங்கள் அந்த கலர் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. இது இந்த ஹேடை வந்து உங்களுக்கு பயன்படுத்தும் போது மருதாணியும் வந்து அதே சமயத்தில் நெல்லிக்காய் பவுட்ரு வந்து நல்லாவே வந்து முடியை வந்து அதாவது அந்த அந்த ஹேரில் வந்து அந்த பிளாக் கலர் நிற்கிறதுக்கு ரொம்ப யூஸ் ஆகிருக்கும். அதே சமயத்தில் உங்களுக்கு எந்த ஒரு சைடு எஃபெக்ட்டும் வரவே வராது. இதை வந்து கொஞ்சம் ஹீட் பண்ணிக்கலாம். இப்போ தண்ணி வந்து நம்ம ஹீட் பண்ணும்போது மறுபடியும் ஒரு அரை டம்ளர் தண்ணி விட்டுக்கலாம். நம்ம மிக்ஸ் பண்ணுறதுக்கு தான் நம்ம அரை டம்ளர் விட்டோம். மொத்தத்துக்கு நீங்கள் ஒரு டம்ளர் மட்டும் விட்டுக்கலாம். இப்போ இது வந்து நல்லா வந்து ஒரு அஞ்சு நிமிஷம் மட்டும் நல்லா கிளறி ஹீட்டாக நல்லா ஹீட்டாக வச்சுட்டு கிளறி எடுத்து நீங்கள் கீழே வச்சுக்கலாம். கொஞ்சம் வந்து அதே சூட்டுலேயே வந்து நம்ம எடுத்து நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் பாருங்கள், மிக்சி ஜாரில் போட்டு இதை வந்து நல்லா நைஸ் ஆயிரும். நீங்கள் ஜலிக்கவே தேவை கிடையாது.
இதை அப்படியே நம்ம எடுத்து வச்சா அந்த லிக்விடில் நீங்கள் வந்து போட்டு விட்ருங்க. இந்த பவுட்ரு வந்து போட்டு நல்லா வந்து நீங்கள் விட்டுருங்க. நல்லா வந்து எப்படியும் பார்த்தீங்கன்னா ஓவர் நைட்டு விடுங்க. அட்லீஸ்ட் வந்து ஒரு அரை மணி நேரமாவது நீங்கள் விட்டுட்டு எடுத்து நீங்கள் அப்ளை பண்ணும்போது நல்ல ரிசல்ட் உங்களுக்கு வந்து பர்ஃபெக்டாக கிடைக்கும். ரொம்ப நாளைக்கும் உங்களுடைய ஹேர்லேயே இந்த பிளாக் கலர் இருக்குங்க. இது நல்லா நம்ம வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ ஒரு வேளை உங்களுக்கு வந்து இந்த லிக்விட் பத்தலை அப்படின்னு சொல்லிட்டிங்கன்னா கொஞ்சம் ஹாட் வாட்டர் வந்து பக்கத்துலேயே வச்சுக்கோங்க. கொஞ்சம் மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு ஏன்னா இப்போவே பாருங்கள் கொஞ்சம் எனக்கே கெட்டியாயிடுச்சு. கொஞ்சம் நம்ம மிக்ஸ் பண்ணிவிட்டு அப்படியே விட்டுட்டு நம்ம அப்ளை பண்ணும்போது நல்லாவே உங்களுக்கு கெட்டியாகிடும். மறுநாள் தானே நம்ம எடுக்க போகிறோம். அப்போ வந்து உங்களுக்கு நல்லா ட்ரையாக கெட்டியாகிடுங்க. இப்போ வந்து மூடி போட்டு நம்ம வச்சுருவோம். மூடி போட்டுட்டு மறுநாள் நம்ம எடுத்து பார்க்கலாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும் நல்லாவே வந்து கெட்டியாக இருக்குது பாருங்கள். இது வந்து வந்து நல்லா எப்போவுமே இரும்பு கடாயில் வைக்கும்போது நமக்கு வந்து ரொம்ப கெட்டியாக ஆகிடும். இதில் வந்து ஆலோவேரா ஜெல், அதாவது கற்றாழை ஜெல் மட்டும் நீங்கள் ஒரு ஸ்பூன் மட்டும் விட்டுக்கிட்டு நீங்கள் கொஞ்சம் கெட்டியாக இருக்கிற மாதிரியே பார்த்துக்கோங்க. இல்லைன்னா முகத்துலலாம் வலிஞ்சு வந்துடும். அப்படியே வந்து உங்களுடைய ஹேரில் வந்து நல்லா அப்ளை பண்ணிக்கோங்க. இது இன்ஸ்டண்ட்டாலாம் யூஸ் பண்ண முடியாது. நம்ம கண்டிப்பாக ஒன் ஹவர் ரெஸ்ட்டில் விட்டுட்டு அப்புறம் ஹேர் வாஷ் பண்ணிக்கோங்க. ஹேர் வாஷ் பண்ணிட்டு ஒரு டூ த்ரீ டேஸ் கழித்து நீங்கள் ஷாம்பு நல்லா மைல்டாக ஏதாவது ஹெர்பல் ஷாம்பு வந்து ரைஸ் வாட்டரில் மிக்ஸ் பண்ணியோ இல்லை வாட்டரில் மிக்ஸ் பண்ணியோ உங்களுடைய தலையில் வந்து நீங்கள் போட்டு ஹேர் வாஷ் பண்ணிக்கலாங்க. நல்ல ரிசல்ட் கிடைக்கும். நிச்சயமாக இந்த வீடியோ வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்க்கலாங்க. Thank you.